الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنما التوبة على الله للذين يعملون السوء بجهالة ثم يتوبون من قريب فأولئك يتوب الله عليهم وكان الله عليما حكيما. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: كل بني آدم خطاء خير خطاء التوابون، أو كما قال عليه الصلاة والسلام. அனைத்து புகழும் அகிலத்தாரை படைத்து பரிபாலிக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே உரித்தாகுக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அனலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அயராது பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், முத்தகீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நிரப்பமாக உண்டாகட்டுமாக. சங்கமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமிகு ரமதான் மாதம், ரமதானே ஒரு பாக்கியமான மாதம். அதிலும் ஜும்மா என்பது இன்னும் பாக்கியமானதாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், முதல் பத்து ரஹ்மத்தை தேடுங்கள், இரண்டாவது பத்து அதாவது நடுப்பத்து என்ற கூடிய பத்தில் இருக்கிறோம். இதில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்ஃபிரத் என்ற பாவ மன்னிப்பை தேட சொல்லியிருக்கிறார்கள். மூன்றாவது பத்தாக நம்மை அடுத்து எதிர்நோக்கக்கூடிய அந்த பத்தில் நரகத்தினுடைய விடுதலையும் சுவனத்தையும் கேட்க சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த பத்து நாட்கள் நம்மை விட்டும் கடந்து போவதற்கு முன்னால் நம்முடைய ரமதான் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று நாம் தீர்மானிக்க வேண்டும் என்றால், அதற்கு ஒன்று, நாம் இந்த பத்தில் எனது அனைத்து பாவங்களும் கழிந்தாக வேண்டும். யார் இந்த பத்து நாட்களில் முழுக்க தன்னுடைய பாவத்திற்காக அல்லாஹ்விடம் மன்றாடி தௌபா செய்து விட்டாரோ, கண்டிப்பாக அல்லாஹ் அவர்களுடைய பாவத்தையும் மன்னிப்பான், ரமலானையும் அவர்களுக்கு பரிபூர்ணமாக கொடுப்பான்.
எனவே முதலில் நாம் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை நம்ப வேண்டும். எவ்வளவு பெரிய பாவத்திற்கும் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு இருக்கிறது என்று நமக்கு நம்பிக்கை வர வேண்டும். அடுத்து அந்த மன்னிப்பை அதிகமாக அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அதை கேட்கும் பொழுதுதான் அல்லாஹ் அந்த மன்னிப்பை கொடுக்கிறான். பொதுவாக பாவங்கள் பல வகையாக சொல்லலாம். நம்முடைய உள்ளத்தில் வரக்கூடிய சில பாவங்கள் இருக்கலாம். இன்னும் சில பாவங்கள் வெளிரங்கமாக நம்முடைய உடல் உறுப்புகளால் ஏற்படக்கூடிய பாவங்களாக இருக்கலாம். சில பாவங்கள் நிலைமைகளுக்கு தோதுவாக வரலாம். அந்த நிலைமைகளுக்கு தோதுவாக வரக்கூடிய பாவங்களிலும் ஏற்றத்தாழ்வு இருக்கலாம். பொதுவாக விபச்சாரம் செய்வது ஆக பெரும் பாவம். அந்த பாவத்தையே இப்படி நாம் யோசித்து பார்க்கலாம். அந்த விபச்சாரத்தை கொஞ்சம் பார்க்க போனால் சொந்தக்கார பெண்மணியை விபச்சாரம் செய்வது என்பது அதிலும் விட கொடிய பாவம். இன்னும் மகரமான பெண்களை விபச்சாரம் என்பது அதையும் விட கொடிய பாவம். அதுபோல் சில நேரங்களை வைத்திருக்கிறான், இடங்களையும் வைத்திருக்கிறான். சாதாரணமாக எல்லா இடங்களிலும் செய்யக்கூடிய பாவத்தை போல பள்ளியில் செய்யக்கூடிய பாவம் கிடையாது. அது அதை விடவும் கொஞ்சம் கூடுதல் தண்டனை அல்லாஹ்விடம் வாங்கி கொடுக்கும். அதுபோல எல்லா நேரங்களிலும் செய்யக்கூடிய பாவத்தை போன்று ரமலானுடைய காலத்தில் செய்யக்கூடிய பாவம் கிடையாது. சாதாரண நேரங்களில் செய்யக்கூடிய பாவங்களுக்கு அல்லாஹ் ஒரு விதமாக தண்டனை கொடுக்கிறான் என்றால், ரமலானில் செய்யக்கூடிய பாவத்திற்கு அல்லாஹ் எழுபது மடங்காக அதை அதிகரித்து தண்டனை கொடுக்கிறான். எனவே இது போன்று பாவங்கள் பல வகையாக இருக்கிறது. ஆனால் அந்த பாவங்களை எல்லாம் ஒரு கட்டத்தில் அல்லாஹ் மன்னிப்பான். எப்போது என்றால், உண்மையிலேயே மனம் முழுகி நாம் கேட்கக்கூடிய எவ்வளவு பெரிய பாவமாக இருக்கட்டும் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு இருக்கிறது. நம்மிலே சிலர்கள் இப்படி நினைப்பதுண்டு, பெரும் பெரும் அல்லாஹ்வுடைய எதிரிகளை எல்லாம் சில நேரங்களில் அல்லாஹ் மன்னிக்காமலே விட்டு விட்டானே. ஃபிரௌன் இருக்கிறான், ஷைத்தான் இருக்கிறான், நம்ரூத் இருக்கிறான், இவர்களுக்கெல்லாம் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு விசாலமாக போய் சேரவில்லையா என்று நாம் யோசிக்கலாம். அப்படி அல்ல, இவர்களெல்லாம் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை கேட்டு வந்து நிற்கவில்லை. அல்லாஹ் கேட்காததினால் அல்லாஹ் கொடுக்கவில்லையே தவிர அல்லாஹ்விடத்தில் இவர்களும் மன்னிப்பு கேட்டிருந்தால் அல்லாஹ் கொடுத்திருப்பான். பிறனுடைய கடைசி நிலையை பற்றி அப்படித்தானே அல்லாஹ் சொல்லுகிறான், அப்படியே பதிவு செய்கிறானே குர்ஆனில். இப்போதுதான் உங்களுக்கு தெரிகிறதா, இப்போதுதான் உனக்கு தெரிகிறதா, இத்தனை காலம் நீ செய்த பாவத்தை எல்லாம் என்ன சொல்வது? அப்ப உண்மையிலே மனமுருகி அவன் வரவில்லை என்பதை இந்த குர்ஆன் ஆயத்திலிருந்தே நமக்கு தெரிய வருகிறது. ஆனாலும் முஃபஸ்ஸிரீன்கள் என்ன எழுதுகிறார்கள் என்றால், ஒரு கட்டத்தில் அல்லாஹும் மனமுருகி அவனை மன்னிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அவன் அல்லாஹ் மக்ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்று கேட்டிருந்தால் அல்லாஹ் மன்னித்திருப்பான்.
அது மாதிரியான ஒரு வார்த்தை அவனுடைய நாவிலிருந்து வரக்கூடாது என்பதற்காகத்தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் களிமண்ணை தூக்கி அடிக்கிறார்கள். அல்லாஹ் எந்த கட்டத்திலும் மன்னிக்க தயாராக இருக்கிறான். ஆனால் அவனிடத்தில் நாம் மன்னிப்பு கூற தயாராக இருக்கிறோமா? இந்த காலகட்டத்தில் யோசிக்க வேண்டும். ஷைத்தானை அல்லாஹ் மன்னிக்கவில்லை என்று படிக்கிறோம். ஷைத்தானை மன்னிக்காததற்கு என்ன காரணம்? ஒரு கட்டத்தில் ஷைத்தான் தனது பாவத்தையே உணர்வதற்கு மறுத்து விட்டான். தன் பாவத்தை நியாயப்படுத்தி அல்லாஹ்விடத்திலே பேசினான். செய்தது பாவம் என்பதை எப்போது அடியான் அதை பாவமாக உணர்கிறானோ அப்பொழுதுதான் அவன் தௌபாவுடைய வாசலுக்குள் போக முடியும். ஒருவன் செய்த பாவத்தையே பாவமாக உணரவில்லை என்றால் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற கவனம் வராது. ஷைத்தான் அப்படித்தானே செய்தான். அவன் பாவத்தை நியாயப்படுத்தினான் அல்லாஹ்விடத்திலே. என்னை நல்ல படைப்பாக படைத்தால் என்னை விட கொஞ்சம் தாழ்ந்த படைத்துதானே ஆதம் என்று அல்லாஹ்விடத்திலே கொஞ்சம் எதிர்த்து பேசியதனுடைய விளைவு அவனால் அல்லாஹ்விடத்தில் தான் செய்த பாவத்திற்கு மன்னிப்பு கேட்காமல் போக முடிந்தது. இப்ப பாவத்திற்கு அல்லாஹ்விடத்திலே மன்றாடினால் அல்லாஹ் மன்னிப்பான். பெரும் பெரும் நபிமார்களும் ஒரு சில சில பாவங்கள் செய்துவிட்டு உடனே அதை உணர்ந்து எல்லா நபிமார்களும் சொல்லலாம், சொன்ன வார்த்தை என்ன? யாரெல்லாம் நான் அநியாயக்காரனாக இருக்கிறேன், யாரெல்லாம் நான் பாவம் செய்து விட்டேன் என்று அந்த நபிமார்களும் அப்படி பாவத்தை அல்லாஹ்விடத்திலே எடுத்து வைக்கும் பொழுதுதான் அல்லாஹ் அந்த பாவங்களை எல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆக்குகிறான். இன்னும் சொல்ல போனால் அவர்களை நீங்கள் பாவமற்றவர்களாகவே கூறுங்கள் என்று சொல்லித் தருகிறான். ஒரு அடியான் அல்லாஹ்விடத்திலே நெருங்குவதற்கு பாவக்கரைகள் அவன் மீது இருக்கக்கூடாது. இப்ப பாவமே செய்யக்கூடாதா என்றால் பாவம் செய்யலாம், ஆனால் அந்த பாவத்தை அவன் வைத்து தக்க வைத்து இருக்கக்கூடாது. மனிதன் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். சூரத்து நிசாவிலே வருகிறது இரண்டு அத்தியாயம். அல்லாஹு தாலா மன்னிப்பை ஏற்பதற்கு முதலிலே எப்படி ஏற்பான் என்று சொல்கிறான். இரண்டாவது அத்தியாயம் யாருக்கு அல்லாஹ் மன்னிப்பு கொடுக்க மாட்டான் என்பதை சொல்கிறார். நாம் இந்த பத்து நாட்களில் இந்த முத்தான ரெண்டு அத்தியாயங்கள் நம்முடைய சிந்தனைக்குள் வர வேண்டும். அல்லாஹ்வுடைய வார்த்தை என்ன? இன்னம தௌபத்து அலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தௌபா எல்லாருக்கும் இருக்கிறது. இல்லதீன யஅமலூன சூஅ பில் ஜஹாலத்தி, யார் அறியாமையினால் தங்களுடைய பாவங்களை செய்துவிட்டு சும்ம யதூபூன மின் கரீப், பின்னால் அதற்காக அல்லாஹ்விடத்தில் மிக விரைவில் மன்றாடுகிறார்கள். ஃபஉலாயிக யதூபுல்லாஹ், அப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பை கொடுக்கிறான். வகான அல்லாஹு அலீமன் ஹக்கீமா, அவருடைய விஷயத்தில் அல்லாஹ் நன்கறிந்தவனாகவும் நுட்பமுடையவனாகவும் இருக்கிறான். இப்ப அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை மின் கரீப் என்று அல்லாஹ் சொல்கிறானே, சமீபத்தில் யார் மன்னிப்பு கேட்கிறார்களோ என்ற இந்த ஆயத்திற்கு தான் விளக்கம் சொல்வார்கள். சமீபம் என்ற வார்த்தையினுடைய அர்த்தம் அது ஒரு நாளாக இருக்கலாம், ஒரு ஜும்மாவாக இருக்கலாம், ஒரு ரமதானாக கூட இருக்கலாம். ஆனால் சக்கராத்திற்கு முன்னால் அது இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அப்படிப்பட்ட பாவத்தை அல்லாஹ் கண்டிப்பாக மன்னிக்கிறான், மன்னிக்கக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கிறான். அதற்கு அடுத்த அத்தியாயத்திலே அல்லாஹ் சொல்கிறான், வலைசத்தி தௌபத்து லில்லதீன யஅமலூன ஸய்யிஆத், ஹத்தா இதா அவரா அஹதுக்குமுல் மௌத், அல்லாஹ் சொல்கிறார் என்னன்னா, யாருக்கு மௌத்தினுடைய கடைசி அந்த நிலை வந்த பிறகு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு தேடுகிறார். சொல்கிறார்களே, கண்கள் எல்லாம் நிலை கொட்டி போய்விட்டது, கால்கள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து கொண்டு விட்டது, அவரை யார் பார்க்கிறார் என்று புரியவில்லை. அந்த சக்கராத்தினுடைய கடைசி கட்டம். அப்பொழுது அவருக்கு மறுமையினுடைய திரை இறக்கப்பட்டுவிடும், மலக்குமார்கள் வந்து போவதெல்லாம் காட்டப்பட்டுவிடும். இந்த நிலையில் அவன் செய்யக்கூடிய தௌபா என்பது அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்படி செய்த தௌபா தான் பிறவனுடைய தௌபா. எனவே இந்த பத்து நாட்களில் நாம் சேமிப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். எப்படியாவது இந்த பத்து கழிவதற்கு முன்னால் அல்லாஹ்விடத்திலே எனது பாவம் கழிந்து விட வேண்டும். அல்லாஹ் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறார். பொதுவாக உலகத்திலே எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியிலே பெரிய வித்தியாசம் என்னவென்றால், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் ஒரு கட்டத்தில் வரையும் மன்னிப்பை விரும்புவார்கள். ஒரு தடவை ஒரு தவறு செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்டா தவறுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கிறாங்க என்ற நினைப்பு வரும். திரும்ப திரும்ப அந்த தவறை செய்துவிட்டு நீங்கள் கேட்டுப்பார்கள், வெறுத்து போய்விடுவார்கள், முகம் சுளித்து விடுவார்கள், வேற வேலை இல்லையா என்று கேட்டு விடுவார்கள். இவர்களெல்லாம் கேட்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், கேட்பார்கள். ஆனால் அல்லாஹு தாலா எத்தனை முறை தவறு செய்துவிட்டு மன்னிப்பை கேட்டாலும் மன்னிப்பை நான் கொடுக்குகிறேன், நான் மன்னிப்பை விரும்புகிறேன் என்று சொல்கிறார். மன்னிக்கவே மாட்டேன் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு மத்தியில் நான் மன்னிக்க தயாராக இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறார். எனவே பாவங்கள் விஷயத்தில் நாம் அதிக கவனம் செலுத்த வேண்டும். எப்படி நமக்குள் பாவங்கள் உருவுகிறது என்பதை யோசிக்க வேண்டும். ஒரு ஐந்து விதமான பாவங்களை மட்டும் சொல்லித் தருகிறார்கள். இதற்குள் எல்லா பாவங்களும் அடங்கும். முதல் பாவம் என்றால் உள்ரங்கமாக நமக்குள் வரக்கூடிய பாவம். பொதுவாக இந்த உள்ரங்கமாக இருக்கக்கூடிய பாவத்திற்கு அவ்வளவு சீக்கிரமாக தீமை எழுதப்படாது என்றாலும் கூட இந்த உள்ரங்க பாவங்கள் பின்னால் வெளியில் வரும் பொழுது மிகப்பெரிய அழிவை கொண்டு வந்து சேர்க்கும். சொல்லப்போனால் பொறாமை, பெருமை, இது அத்தனையும் உள்ரங்க பாவங்களிலே சேருகிறது. இந்த உள்ரங்க பாவங்கள் அவருடைய இதயத்திற்குள் இருந்து இருந்து ஒரு கட்டத்தில் அப்படியே நாம் அதை அழித்து விட்டோம் என்றால் கண்டிப்பாக அது ஒண்ணுமில்லாமல் ஆகிவிடுகிறது. ஆனால் அந்த உள்ரங்க பாவம் கொஞ்சம் அங்கே இருந்து யார் மேலாவது காழ்ப்புணர்ச்சி கொள்கிறதோ கோல் சொல்வதோ என்பது பிடித்தால் பின்னால் வெளியில் வரும் பொழுது அது உடல் உறுப்புகள் அத்தனையும் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுகிறது. நாயகம் அழகாக சொல்வார்களே, அலா இன்ன ஃபில் ஜஸதி முல்கா, உங்களுடைய உடலில் ஒரு சதை துண்டு இருக்கிறது. இதா சதுகத் சலவ ஜஸது குல்லு, அந்த ஒரு சதை துண்டு சரியானால் உங்களுடைய உடல் உறுப்புகள் அனைத்தும் சரியாகிவிடும். இதா ஃபசத ஃபசத ஜஸது குல்லு, அந்த ஒரே ஒரு தசை துண்டு கெட்டு போனால் உங்களுடைய உடல் உறுப்புகள் அத்தனையும் கெட்டு போகும். சஹாபாக்கள் கேட்டார்கள், அது என்ன நாயகமே? அலா வஹியல் கல்ப், அதுதான் உங்களுடைய உள்ளம். உள்ளத்தினுடைய முதல் முதலிலே எழக்கூடிய பாவங்கள் அது அங்கேயே சரி செய்து கொண்டால் பின்னால் வரக்கூடியதை அல்லாஹ் இலகுவாக ஆக்குகிறான். இரண்டாவது வகையான ஒரு பாவம் என்பது, இந்த பாவத்தை எந்த கட்டத்திலும் அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டார்.
அதுதான் ஷிர்க். நம்ம அனைவருக்கும் தெரியும். ஷிர்க்குடைய பாவத்திற்கு அல்லாஹ்விடத்திலே எவ்வளவு தொழுதாலும், எவ்வளவு தர்மங்கள் செய்தாலும், எவ்வளவு அள்ளி அள்ளி கொடுத்தாலும் இணை வைப்பு என்று ஆகிவிட்டால் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பே கிடையாது. அதற்கு பெரிய உதாரணங்கள் சொல்ல போனால் பெரும் பெரும் நபிமாருடைய மகன்கள் அந்த நபி ஒரு தந்தையாக சிபாரிசு செய்து அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை. பெரும் பெரும் நபிமாருடைய தந்தை அந்த மகன் தனது தந்தைக்காண்டி அல்லாஹ்விடத்திலே அந்த நபியாக இருந்து சிபாரிசு செய்து அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போ இது போல நபிமாருடைய குடும்பத்திற்கே அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளாத போது ஷிர்குடைய விஷயத்தில் அல்லாஹ் யாரும் சமரசம் செய்து கொள்ள மாட்டார். எனவே அந்த வாடைக்கிட்டே இஸ்லாமியர்கள் போகக்கூடாது. மூன்றாவது வகையான பாவத்தை சொல்கிறார்கள், சகாயிர் என்று சொல்லக்கூடிய சிறு பாவங்கள். சிறுபாவங்கள் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பதற்கு இரண்டு வகையாக சொல்லப்படுகிறது. ஒன்று, சிறுபாவங்கள் மன்னிப்பதற்கு, சிறுபாவம் என்றால் நமக்கு சாதாரணமாக நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன பாவங்கள். தவறுதலாக ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுது அடுத்த பார்வையை செலுத்துவது, சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் பொய் சொல்வது, புறம் பேசுவது, இதுவெல்லாம் சின்ன சின்ன இந்த பாவங்கள் அல்லாஹ்விடத்தில் எப்படி மன்னிக்கப்படுகிறது என்றால் ஹதீஸில் வரும், ஒரு ஜும்மாவிலிருந்து இன்னொரு ஜும்மாவுக்குண்டான அந்த நேரங்களில் தொழக்கூடிய தொழுகையில் அந்த பாவங்களை மன்னிக்கிறது. ஒரு பருவக்கும் இரண்டு பருவக்கும் மத்தியிலே சரியாக தொழுகும் பொழுது அந்த பருவான தொழுகை அந்த சிறு பாவங்களை மன்னிக்கிறது. ஒரு சின்ன பாவங்கள் செய்துவிட்டு சதகாக்கள் கொடுக்கும் பொழுது அந்த சதகாக்கள் அந்த பாவத்தை மன்னிக்கிறது. சுருக்க சொன்னால் நாயகம் சொன்னார்கள், இன்னல் ஹஸனாத்த யுத்ஹிபுன ஸய்யிஆத், உங்களுடைய நற்கர்மங்கள் இருக்கிறதே அந்த நல்ல விஷயங்கள் உங்களுடைய சின்ன சின்ன பாவங்களை எல்லாம் அழித்து விடுகிறது. இது சிறு பாவங்கள் மட்டும்தான், பெரு பாவங்கள் அல்ல. அப்ப இது போல காலங்களில் அந்த சிறு பாவத்திற்காக அல்லாவிடத்தில் கேட்டால் மட்டுமே போதும், அல்லாஹ் அதை மன்னிக்க தயாராக இருக்கிறார். ஆனால் நாம் கேட்க முன் வருகிறோமா? இந்த எதற்கெதற்கெல்லாமோ இந்த காலகட்டத்தில் நேரம் கொடுக்கிறோம். ஆனால் இந்த துவாவுக்கு அதிகம் அல்லாவிடத்திலே இந்த காலகட்டத்தில் நேரம் கொடுத்தாக வேண்டும். நடுப்பத்தில் அல்லாஹ் நான் மன்னிக்க தயாராக இருக்கிறேன் என்று சொன்ன பிறகும் கூட நாம் மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் நம்மை விட அல்லாவிடத்தில் துரதிருஷ்டவாதி யாரும் கிடையாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதான் வருவதற்கு முன்னாலே அதைத்தானே சொல்வார்கள். முதல் மெம்பர் படியில் நாயகம் ஏறுவார்கள், ஆமீன் சொல்வார்கள். இரண்டாவது மெம்பர் படியில் ஏறுவார்கள், ஆமீன் சொல்வார்கள். மூன்றாவது படியில் ஏறி ஆமீன் சொல்வார்கள். சஹாபாக்கள் எல்லாம் யார சொல்லலாம் இந்த ஆமீனுக்கு என்ன அர்த்தம் என்று கேட்பார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு மூன்று விதமாக துஆ செய்தார்கள். ஒன்று, யார் தாய் தந்தையை பெற்றுக்கொண்டு அவர்கள் மூலம் அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெறவில்லையோ, இல்லை யார் அவர்களை நோய்வினை செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாவதாக துஆ செய்தவர் மலக்குகளுடைய தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஆமீன் சொல்லவர் நபிமார்களுடைய தலைவர் ஜிப்ரீல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இரண்டாவது நாயகம் சொல்வார்களே, யார் எனது பெயரை கேட்ட பின்னும் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லையோ அவருக்கு அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாவதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொன்னார்கள். மூன்றாவது, நாம் இந்த நேரத்தில் அதை தான் உள்வாங்க இருக்கிறோம். யார் அல்லாஹ்விடத்திலே இந்த பத்து நாட்களிலும் ரமதானுடைய நாட்களிலும் கூட மன்னிப்பு கேட்கவில்லையோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாவதாக நாயகம் அதற்கு ஆமீன் சொல்லியிருக்கிறார்கள். மன்னிப்பு கேட்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டாயமாக நீங்கள் செய்யுங்கள் என்றே சொல்கிறார்கள். காரணம், அல்லாஹ் அதை மன்னிப்பு கொடுக்க தயாராக இருக்கிறார். இப்ப சிறு பாவங்கள் இப்படி துஆ செய்வதன் மூலமாகவும் நற்கர்மங்கள் செய்வதன் மூலமாகவும் அல்லாஹ் அந்த பாவங்களை அழிக்கிறார். இரண்டாவதாக சிறு பாவங்கள் அழிப்பதற்கு இன்னொரு காரணம், நமக்கு வரக்கூடிய ஏராளமான சோதனைகள் கஷ்டங்களின் மூலமாக அல்லாஹ் அழிக்கிறான். எத்தனையோ சோதனைகளை நாம் சந்தித்திருப்போம், நினைத்து பார்க்க மாட்டோம் எதற்கு அல்லாஹ் இதை கொடுக்கிறான் என்று. எதற்கும் கொடுக்கவில்லை. நமக்கு பல பாவ மூட்டைகள் கரையாக சேர்ந்திருக்கிறது. அந்த பாவ மூட்டைகளை எல்லாம் அழிப்பதற்காக அல்லாஹ் கொடுக்கிறான். எந்த அளவுக்கு பேசுகிறார்கள் என்றால், ஒரு தெருக்களில் நாம் நடந்து போகும் பொழுது ஒரு சின்ன முள் தைத்தாலும் கூட இந்த முள் தைத்ததற்கும் அல்லாஹ் உங்களுடைய பாவத்தை அழிக்கிறான் என்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் நாடாமல் எனக்கு எந்த தீமையும் வந்து சேர்வது கிடையாது. அவன் எனக்கு ஏதாவது சோதனைகளை கொடுக்கிறான் என்றால் ஒரு கட்டத்தில் என்னை பாவத்தை மன்னிக்க கொடுக்கிறான், இல்லை என் அந்தஸ்தை உயர்த்த கொடுக்கிறான். இது இரண்டும் இல்லாமல் ஒரு முஸ்லீமுக்கு அல்லாஹ் சோதனையை கொடுக்க மாட்டான். சோதனைக்காக மட்டுமல்ல, இந்த நாம் படக்கூடிய ஏராளமான கவலைகளுக்கும் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. என்ன கவலை நாம் நினைக்கலாம், கவலைன்னா மார்க்கம் சம்பந்தப்பட்ட கவலை என்று நினைக்க வேண்டாம். உலக சம்பந்தப்பட்ட கவலையாக இருந்தாலும் அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கிறான். உலக சம்பந்தப்பட்ட கவலை, நான் எனது பிள்ளையை எப்படி நன்றாக படிக்க வைக்க போகிறேன், நான் வரக்கூடிய காலத்தில் எனது குடும்பத்தை எப்படி காப்பாற்ற போகிறேன், நான் எனது மனைவிக்கு என்ன சேமித்து வைத்திருக்கிறேன் சேமித்து வைத்திருக்கிறேன் நான் அடுத்து வரக்கூடிய அடுத்த காலகட்டத்தில் எப்படி என்னுடைய வாரிசுகளை நான் உருவாக்க போகிறேன் என்று இந்த விஷயத்திற்கெல்லாம் அனுதினமும் ஆண்கள் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறோமே, இந்த கவலைக்கு அல்லாஹ் சொல்கிறான் பாவத்தை மன்னிக்கிறேன். ஏன்னா தீன் என்பது மற்ற மதத்திற்கும் இஸ்லாத்திற்கும் மத்தியிலே பெரிய வித்தியாசம் அதுதான். மற்ற மதங்கள் எல்லாம் அவர்களுடைய ஆன்மீகத்தை மட்டும் உயர்த்தி பிடித்து கடவுளுடன் சேர்வதும் ஆன்மீகத்தின் பக்கம் இருப்பதும் தீன் என்று சொல்வார்கள். ஆனால் இஸ்லாம் மட்டும் எப்படி பேசும் என்றால், தீனுக்கு முழு உருவம் இஸ்லாம் இப்படித்தான் கொடுக்கும். குடும்பத்தையும் சேர்த்துக் கொள்வதும் குடும்ப உறவுகளையும் ஆதரித்து வாழ்வதுதான் தீன் என்று சொல்லும். குடும்பத்தையும் தாண்டியும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுகிறார்களே, மனித நேயத்துடன் வாழ்வதை அதை தீனுடன் ரசூலுல்லாஹ் கேட்கிறார்கள். நாம் கடைகளில் உட்கார்ந்திருக்கிறோம், வேற வேலைகள் செய்கிறோம், இதுவெல்லாம் ஷரியத்தின் முறைப்படி இருந்தால் அதற்கும் கூட இபாதத்தாக நன்மை எழுதப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது.
அப்ப நம்முடைய சிறு பாவங்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் எப்படி மன்னிக்கப்படுகிறது என்றால், நாம் பல விஷயங்களுக்காக கவலைப்படுகிறோம், சில சோதனைகளை எதிர்கொள்கிறோம், இதனாலும் கூட நம்முடைய சிறு பாவங்கள் அல்லாஹ்விடத்தில் மன்னிக்கப்படுகிறது. நான்காவதாக நான் சொல்ல வருவதுதான் அந்த கபாயிர் என்று சொல்லக்கூடிய பெரும் பாவங்கள். இந்த பாவத்திற்குத்தான் தௌபாவின் மூலமாகவே தவிர அல்லாஹ் இந்த பாவத்தை மதிக்க மன்னிக்க மாட்டான். மது குடித்தல், விபச்சாரம் செய்தல், கொலை செய்தல், வட்டி வாங்குதல், ஹராமான உணவை சாப்பிடுதல், இதுவெல்லாம் அந்த ரகத்தில் சாரும். இதில் நாம் எதை செய்தாலும் கூட பெரும் பாவமாக கண்டிக்கப்படும். இந்த பெரும் பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பானா? கண்டிப்பாக மன்னிப்பான். ஆனால் அவனுக்கு மன்னிக்க வேண்டும் என்றால் நாம் அதற்கு தௌபா செய்து மீள வேண்டும். தௌபாவுடைய நிபந்தனை என்ன? முதலில் நாம் செய்த அந்த பாவத்தை நினைத்து அல்லாஹ்விடத்தில் மன்றாடி அழுக வேண்டும். ஏன்னா இதற்கு மேல் நான் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்பதை அல்லாஹ்விடத்திலே நாம் ஒப்பிக்க வேண்டும். இப்படி செய்த பின்னால் மறுபடியும் அந்த பாவத்தை செய்யக்கூடாது. ஆனால் நாம் செய்து விட்டோம், எவ்வளவோ அழுது விட்டோம். ரமலான் கழிந்த பிறகு மறுபடியும் அந்த பெரும்பாவங்கள் நமக்கு நினைவு வந்துவிட்டு அந்த பெரும்பாவங்களை நாம் செய்கிறோம் என்றால் இந்த தௌபா அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. நாம் செய்த அந்த பாவத்தினுடைய நன்மை அழிக்கப்படாமல் கரையாகத்தான் இருக்கும். எப்போது அது அழிக்கப்படும் என்றால், மறுபடியும் நான் அந்த பாவத்தையே நினைத்து பார்க்காமல் அப்படியே எனது வாழ்க்கை செல்கிறது என்றால் அப்போதுதான் அது தௌபாவாக அல்லாஹ்விடத்தில் ஏற்கொள்ளப்படுகிறது. இதை செய்துவிட்டு செய்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருந்தோம் என்றால் அந்த பாவத்தை அல்லாஹ் அப்படியே தான் வைத்திருப்பான். ஒருவேளை நாம் எப்போது செய்யாமல் தவிர்த்து கொண்டிருக்கிறோமோ அப்போதுதான் அந்த பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான். இது பெரும்பாவங்களுடைய அந்தஸ்து. பெரும்பாவங்கள் செய்வது பெரும் பாவம் தான், ஆனாலும் கூட அல்லாஹ் அதை மன்னிக்க தயாராக இருக்கிறான். அதையும் விட ஆக பெரும் பாவம் என்னவென்றால் அந்த பெரும் பாவத்தை நியாயப்படுத்துவது. நான் ஆரம்பத்திலே சொன்னேனே, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு சஜிதா செய்யவில்லை ஷைத்தான் செய்யவில்லை, அது பெரும் பாவம் தான். ஆனால் அந்த பெரும் பாவத்தை ஒத்துக்கொள்ளாமல் ஷைத்தான் நியாயப்படுத்தினான். நியாயப்படுத்தியது அல்லாஹுக்கு பிடிக்கவில்லை, அல்லாஹ் தூக்கி எறிந்து விட்டான். பொதுவாகவே ஒரு பாவம் செய்துவிட்டால் அந்த பாவத்திற்காக அல்லாஹ்விடத்திலே பிழை பொறுக்க தேடலாம், நான் செய்தது சரிதான் என்று நியாயப்படுத்தக்கூடாது. இதுவும் நம்முடைய பெரும்பாலான இஸ்லாமியரிடத்திலே இருக்கிறது. பெரும் பெரும் வட்டிக்குள் நாம் மாட்டிக்கொள்கிறோம். காலத்தினுடைய சூழ்நிலை சில நேரங்களில் அடகுகடையில் வைத்து விடுகிறோம். ஒரு இக்கட்டான சூழ்நிலை யாருக்கும் வருவதுதான், ஆனாலும் கூட அது பெரும்பாவமாகவே நீடிக்கிறது நம்மிடத்தில். எதுவரையும் என்றால் அதை நாம் நியாயப்படுத்தாத வரையும் அல்லாஹ்விடத்தில் பெரும்பாவம் தான். ஆனால் எப்பதாவது நாம் இப்படி சொல்லிவிட்டோம், இன்னைக்கு என்ன வட்டி இல்லாம எதுவுமே இல்ல, பேங்க்ல போய் நீங்க நில்லுங்க, வட்டி இல்லாம என்ன இருக்குது, வட்டி இல்லாம எதுவுமே கிடையாது என்று அந்த பாவத்தை நாம் நியாயப்படுத்த முற்பட்டோம் என்றால் இது குர்ஆனுடைய ஆயத்திற்கு மாற்றமாக போய்விடும். அல்லாஹ் மன்னிப்பின் வாசலை திறக்கவே மாட்டார். இன்னும் சில முஃபஸ்ஸிரீன்கள் சொல்கிறார்கள், இவன் இஸ்லாத்திலே சார்ந்தவனே கிடையாது. ஏன் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடறான்? அல்லாஹ் ஹராமாக்கியதை ஹலாலாக்கி விட்டார், அல்லாஹ் கூடாது என்று சொன்னதை கூடுமாக்கி இவர் பேசிவிட்டார். எனவே இவருக்கும் இஸ்லாத்திற்கும் மத்தியில் சம்பந்தம் கிடையாது.
எனவே பெரும்பாவங்கள் பெரும்பாவங்களுடன் நின்று அல்லாஹ்விடத்திலே பிழை பொறுக்க தேடினால் அல்லாஹ் மன்னிக்க வாய்ப்பு இருக்கிறது. எந்த கட்டத்திலும் நம்முடைய வாழ்க்கையிலே பெரும்பாவத்தை நாம் ஆகுமாக்கி பேசிவிடவே கூடாது. எனவே பெரும்பாவத்திற்கு அதற்கு சரியான நேரம் வந்து இந்த நேரம் தான் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் பாவத்தை பற்றி பேசுவதற்கு எல்லா மெம்பரிலும் காரணம் என்னவென்றால், நம்முடைய பாவத்தை பற்றி நான் பேசும் பொழுது எனக்கு என் பாவத்தை பற்றி ஞாபகம் வரும். என் பாவத்தை பற்றி ஞாபகம் வருது. இந்த நன்னாட்களில் நான் அல்லாஹ்விடத்திலே கேட்பேன், கண்டிப்பாக அதை அல்லாஹ் மன்னிப்பான். எனவேதான் வருடம் வருடம் வருடமும் ஆலிம்கள் இதையே பேசுகிறார்களே, ஏன் பேசுகிறார்கள்? எப்போதாவது நாம் கேட்டு அல்லாஹ் கொடுத்துட மாட்டானா? நான் பாவத்தை எண்ணிட்டு அல்லாவிடம் அழுதுவிட மாட்டேனா? ஆனால் நம்மிலே சிலர்கள் கேட்பதுடன் மறந்து போய் அப்படியே போய் கலந்து போய்விடுகிறோம். இது பெரும் ஆபத்தை முன்னோக்கி போகிறோம் என்பது உதாரணம். இருக்கக்கூடிய எல்லா ஜும்மாக்களுடைய மேடைகள் என்பது அந்த நேரத்தை கழிப்பதற்காக, ஜும்மாவை தொழுதுவிட்டு கடந்து செல்வதற்காக அல்ல. கொஞ்சம் நம்மை யோசிக்க வேண்டும். நான் எந்த கட்டத்தில் இருக்கிறேன், எனக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியிலே எவ்வளவு தொலைதூரத்தில் நான் இருக்கிறேன், நான் அல்லாஹ்வை இன்னும் சமீபத்தில் போக வேண்டும் என்றால், பார்க்க வேண்டும் என்றால், நான் பாவத்திற்கு பரிகாரம் தேடினால்தான் அல்லாஹ்வுடன் நெருங்க முடியும். என் பாவத்தை வச்சு கொண்டே நான் அல்லாஹ்ட்ட நெருங்கினா, பாவம் இவ்வளவு இருக்குது, இவ்வளவு பாவத்தை வச்சும் எல்லாம் நான் முப்பது குரானை முடிச்சிட்டேன், நான் முழுக்க நோன்பு வச்சுட்டேன், நான் இது ஃபுல்லா செஞ்சுட்டேன், எதையும் அல்லாஹ் ஏறெடுத்து பார்க்க மாட்டான். செய்ததற்கு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டாயா? இவ்வளவு பாவம் பட்டியலிலே இருந்து கொண்டே என்னுடைய அமல்களை அல்லாஹ்விடத்திலே எடுத்து பார்த்தால் அது அமல்களை அல்லாஹ் பரிசீலனை செய்ய மாட்டான். அமல்கள் பரிசீலனை செய்யப்படுவதற்கு காரணம் எப்போது அந்த பாவத்தை குறித்தான மதிப்பும் அல்லாஹ்விடத்தில் நாம் மன்னிப்பும் கேட்டால்தான் அமல்கள் அல்லாஹ்விடத்திலே பரிசீலனை செய்யப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தை நாம் மறந்து விடாமல், தவற விட்டு விடாமல் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடுவோம். இன்னும் சில பல நாட்கள் இருக்கிறது, மீண்டும் மீண்டும் அழுது தொழுது அல்லாஹ்விடத்தில் கேட்போம். கண்டிப்பாக எவ்வளவு பெரிய பாவமாக இருந்தாலும் இந்த நான்கு வகையில் உள்ள பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான், ஷிர்கை தவிர. ஐந்தாவது வகையான ஒரு பாவம் இருக்கிறது, இது அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். ஹுகூகுல் இபாத் என்று சொல்கிறார்கள். இந்த பாவம் அடியார்களுக்கு செய்ய செய்த பாவங்கள். இந்த பாவத்தை அடியான் மன்னிக்காத வரையும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டார். பல பேர்களிடம் நாம் ஏதாவது கேட்டு வாங்கி கொடுக்காமல் இருந்திருக்கலாம், பல பேர்களை ஏசிருக்கலாம், பேசிருக்கலாம், புறம் பேசிருக்கலாம். இது மாதிரியான பாவங்களை அவர் அதை மனமுவந்து ஏற்று மன்னித்து விட்டேன் என்று சொல்லும் வரையும் இது விஷயத்தில் அல்லாஹ் தீர்ப்பு செய்ய மாட்டான். ஒரு கட்டத்தில் நாம் ஏராளமாக தொழுது அமல்களை அல்லாஹ்விடத்தில் கொண்டு போய் கொடுத்தாலும் கூட அல்லாஹ் சொல்லும் வார்த்தை அங்கு ஒன்றுதான், அவர் மன்னிக்காத வரை நான் மன்னிக்க மாட்டேன்.
எனவேதான் பெரும் பெரும் நாதாக்கள், சொந்தக்காரர்கள், நம்முடைய பெரும் தந்தைமார்கள் யாரெல்லாம் இறந்து விட்டார்களோ, ஒரு மகனாக நின்று வந்து மௌத்தான அந்த ஜனாசாவுக்கு பின்னால் இருந்து சொன்னவருடைய வார்த்தை என்ன? என்னுடைய தந்தை யாருக்காவது கடன் கொடுக்கிறார் இருந்தால், யாராவது மனதை புண்படுத்தியார் இருந்தால் அல்லாவுக்காக மன்னித்துக் கொள்ளுங்கள், அதை கேட்டு என்னிடத்திலே வாங்கிக் கொள்ளுங்கள் என்றெல்லாம் சொல்கிறோமே, அதற்கு காரணம் ஒன்றுதான், எனது தந்தைக்கு செய்ய வேண்டிய உச்சக்கட்ட கடமை அதுதான். யாருக்காவது ஏதாவது குறை வைத்திருக்கலாம், ஒரு மகனாக வந்து நின்று நான் அங்கு பேசுவதற்கு தெரியுமா, இது உலகத்தில் ஆக பெரிய மகனுக்கும் உண்மையாக இருந்த மகனுக்கும் உதாரணம். அப்படி இருந்தால் யாராவது வந்து கேட்டு நாம் கொடுத்து வைத்தோம் என்றால் உலகத்தில் நம்மை விட சிறந்த ஒரு மகன் கிடையாது. எதற்கு சொல்ல வருகிறேன்னா, இந்த பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். அதனால தான் அந்த நேரத்தில் அதை உணர்ந்து கொண்டு வருகிறார்கள். அடியார்களுக்கு செய்த பாவங்கள் சில பாவம் இருக்குதுன்னா யாரையாவது பற்றி நாம் புறம் பேசி விடுவோம். புறம் பேசியவருக்கு தெரிந்தால் அவரிடத்துல போய் மன்னிப்பு கேட்டுடலாம். ஆனா புறம் பேசியவர்களுக்கு தெரியல, நம்ம அவரை பத்தி தான் புறம் பேசியிருக்கோம். இப்ப இந்த பாவத்திற்கு எப்படி அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு வாங்குது? அவரிடத்தில் மன்னிக்காமல் அல்லாஹ் மன்னிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். ஆனால் நான் பேசிய புறம் அவருக்கும் தெரியாது. இந்த கட்டத்தில் இமாம்கள் சொல்லித்தருகிறார்கள், அவருக்காக நீங்கள் பிழை பொறுக்க தேடினால் அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னிப்பான். அவருக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவர்கிட்ட போய் கேட்கிறது. ஆனா அவருக்கு தெரியவே இல்லை என்றால், யாரெல்லாம் இந்த அடியான் இவ்வளவு பாவம் செய்து கொண்டிருக்கிறான், இல்லை பாவம் செய்வது நமக்கு தெரியவில்லை, ஏதாவது பாவம் செய்திருந்தால் அவருடைய பாவத்தை மன்னித்து விடியா அல்லாஹ் என்று நாம் கேட்பது என்பது அதற்கு பரிகாரமாக ஆகும். எனவே இந்த ஐந்து வகையில் நாம் செய்யக்கூடிய பாவத்தை குறித்து அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். குறிப்பாக ஹுகூக்குல் இபாத் என்று சொல்லக்கூடிய அடியார்கள் செய்த பாவத்தின் விஷயத்தில் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை கேட்டார்கள், மன் முஃப்லிஸ் என்று கேட்டார்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில். முஃப்லிஸ் என்றால் யார் தெரியுமா அப்படி கேட்டார்கள். சஹாபாக்கள் சொன்னார்கள், யாரு சொல்லலாம், அல்லாஹு ரசூலுக்கும் தெரியும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஏழை உங்களுக்கு தெரியாதா? ஆம், யார் சொல்லுதா எங்களுக்கு தெரியும். உலகத்தில் பரம ஏழைக்கு பேர் முஃப்லிஸ் என்று சொல்வார்கள். இது உலகத்தில் பரம ஏழை கிடையாது, நாளை மறுமையிலே பரம ஏழையாக ஆக்கப்படுவதற்கு பேர் முஃப்லிஸ். மறுமையிலே பரம ஏழையாக ஆக்கப்படுவான் என்றால் சஹாபாக்களால் விளங்க முடியவில்லை. தெளிவாக சொல்லுங்களே நாயகமே, உலகத்தில் செல்வங்களை எல்லாம் சேகரித்தால் அவனை நாம் பணக்காரன் என்று சொல்கிறோம். நாளை மறுமையிலே யார் பணக்காரன் என்றால் யார் குவியல் குவியலாக அல்லாஹ்விடத்தில் அமல்களை கொண்டு வந்து நிரப்புவானோ அவன் தான் மறுமையிலே பணக்காரன். அந்த பணக்காரன் பரம ஏழையாக ஆகி போகிறான். எப்படி தெரியுமா? அவன் அமல்களை எல்லாம் யாருக்காவது ஏதாவது தவறு செய்திருப்பான், யாருக்காவது அநீதம் செய்திருப்பான். செய்தவர்கள் எல்லாம் வந்து நின்று எல்லோரும் அவருடைய அமல்களிலிருந்து வாங்கி வாங்கி போய்விடுவார்கள். கடைசியாக எந்த அமலும் இல்லாமல் அவன் வெறும் கையாக நிற்பான். அடுத்தும் கூட அநீதம் செய்யப்பட்டது அவனிடம் குறைந்திருக்காது. இன்னும் பல பேர் வந்து நிற்பார்கள். அல்லாஹ் சொல்வான், நீங்கள் செய்த பாவத்தை அவர் மீது போட்டுவிட்டு நீங்கள் கடந்து செல்லுங்கள். யோசிக்க வேண்டும். குவியல் குவியலாக பாவ நன்மைகளை கொண்டு வந்து அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பித்தவருக்கு கடைசி நிலை குவியல் குவியலாக பாவங்களை சம்பாதித்தவராக அல்லவர்களை அல்லாஹ்விடத்திலே இருப்பார். கடைசியாக அல்லாஹ் அவரை நரகத்தில் அனுப்புவார். இது எதனால்? ஹுகூக்குல் இபாத் என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு மற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகளை சரியாக செய்தாலினால் வரக்கூடிய விளைவுகள். எனவே நம்முடைய பாவத்தை குறித்து அதிகமாக அல்லாஹ்விடத்திலே தவற விட்டு விடாமல் இந்த பத்து நாட்களை துஆ செய்வோம். குறிப்பாக நம்முடைய உறவினர்களுக்கும் நமக்கு தெரிந்தவர்களுக்கும் இந்த நன்னேரத்தை விட்டு விடாமல் பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்க சொல்லி நாமும் சொல்வோம். வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவருடைய பாவத்தையும் மன்னித்து இந்த ரமலானுடைய புனித பரக்கத்தினால் நம் அனைவருக்கும் சுவனத்தை தருவானாக. வாசல் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.